இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் வெரைட்டிஸ் நிறையா எடுத்திருக்கோங்க. ஒரு பாக்ஸ் எடுத்தோம். ஒரு பாக்ஸ்லேயுமே ஒரு 12 கவர்கிட்ட ஃபிஷ்ஷஸ் எடுத்திருக்கோம். 12 வெரைட்டி கிட்ட எடுத்திருக்கோம். என்னென்ன வெரைட்டிங்கிறத காட்டுறேன். இந்த பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ் புதுசாக எடுத்திருக்கோம். டேங்க் கிளீனர் மாதிரியே இருக்கும். கோல்டன் ஆல்கே, சியாமி ஆல்கே அந்த வெரைட்டியை சேர்ந்தது தான். இதோட நேம் பார்த்தீங்கன்னா ரொஃபிலோ அப்படின்னு போட்டிருக்கு பில்லில். செம்மையாக இருக்குது. அப்படியே கோல்டன் ஆல்கே அதே மாதிரி சேமாகவே தெரியுது. பாருங்கள், நிறையாவே எடுத்திருக்கோம். இப்போ டேங்க் கிளீனர் வச்சுருக்கிறவங்களோட ப்ராப்ளம் என்னென்னா, அதிகமாக வந்து அதோட மோசனம் நிறையா போகுது அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ கோல்டன் ஆல்கே சீக்கிரம் வளர்ந்துருது, எனக்கு வந்து வளரக்கூடாது, டேங்க் க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது நல்ல ஆப்ஷன். இந்த டேங்க் க்ளீன் பண்ணுற ஃபிஷ்ஷு அப்படியே வந்து டேங்க் கிளீனர் மாதிரியே தான் இருக்குது. அதே மாதிரி கோல்டன் ஆல்கே, சிஎம்ஏ ஆல்கே அதே மாதிரியே தான் இருக்குது. இதுவும் ஆல்கே ஃபிஷ் தான். இன்றைக்கி ஸ்டாக் எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா என்ன ஆஃபர்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து போன வீடியோவில் வந்து ரெட் கப்பி 200 ரூவாய்க்கு 6 பேர் போட்டிருந்தோம். அதே 200 ரூவாய்க்கு 6 பேர் எடுத்துக்கலாம். அதே ஆஃபரை வந்து 2 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதே ஆஃபரை வந்து எடுத்துக்கலாம். நிறையா நம்ம சேல் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இருக்கிறவங்களுக்கு இந்த ஆஃபர் நான் பண்ணித்தரேன். அடுத்த டேங்க்கு வருவோம். அடுத்த டேங்க்கு பார்த்தீங்கன்னா பிளாக் மொசக்கி இம்போர்ட்டட் கப்பி எடுத்திருக்கோம். அதே மாதிரி ரெட் ட்ராகன் 2 வெரைட்டி இம்போர்ட்டட் எடுத்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம குவாலிட்டியாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். வீடியோவில் உங்களுக்கு சின்னதாக தெரியும், பெருசாக தெரியுதான்னு தெரில. ஆனால் சரியான சைஸு, நல்ல குவாலிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. 2 வெரைட்டி வந்திருக்கு இம்போர்ட்டட் கப்பியில். அடுத்து பார்த்தீங்கன்னா நியான் டெட்ரா வந்திருக்கு. நியான் டெட்ரா செம்ம ஆக்டிவாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், சூப்பர் கண்டிஷனில் இருக்குது நியான் டெட்ரா. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஏஞ்சல், பேபி ஏஞ்சல் நிறையா எடுத்திருந்தோம், எல்லாமே சேல் ஆயிடுச்சு. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக வாங்கிக்கோங்க, ஆர்ட்ரு பண்ணுங்கள். எப்படிங்க ஆர்ட்ரு பண்ணுறதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதில் மெசேஜ் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், கப்பியோட குவாலிட்டியை பாருங்கள், தரமான குவாலிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர் குவாலிட்டி வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதே கப்பி வந்து நம்ம வந்து என்ன கொடுத்துருந்தோம், 200 ரூவாய்க்கு 7 பேர் கொடுத்துருந்தோம். அதே 7 பேர் வந்து கொடுத்துடலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. 200 ரூவாய்க்கு 7 பேர், நல்லா ஆக்டிவாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளோரானுங்க வெறும் 80 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இவ்வளோ பெரிய சைஸ்லாம் 80 ரூபாய் யாரும் தர மாட்டாங்க. 1 இன்ச்சு சைஸ் தான் 80 ரூபா. நம்ம வந்து 2 இன்ச்சு சைஸ்க்கே 80 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரிஜினல் இம்போர்ட்டட் பீஸு, தெளிவாக இருக்கும். ஹெட் மார்க்கிங்கோடு தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்ஃபாவில் ஒரு மேல் ஒன்று இருக்குது. செம்ம குவாலிட்டி, லோ பட்ஜெட் தான், வெறும் 650 மட்டும்தான். வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்து எடுத்துங்க. வெறும் 650ன்னு எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட்டு, ஹெட்டோட ஹெட்டு மார்க்கிங்லாம் இருக்குது. நல்ல குவாலிட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அலிகேட்டர் கார்டில் பெருசு, பெரிய சைஸ் எடுத்துருக்கோம். இது அலிகேட்டர் கார்டு, நல்ல குவாலிட்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு 10 மாலிங்க. 50 ரூபாய்க்கு 10 மாலி புதுக்கோட்டையிலே pets and plants அக்வாரியத்தில் மட்டும்தான் கிடைக்கும். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு 11, 100 ரூபாய்க்கு 11 பேருங்க. இம்போர்ட்டட் மிக்சிங் கப்பி தான். இது வேணுமா நீங்கள் வாங்கி எடுத்துக்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஆஃபர். செனகல் எடுத்துருக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில். செனகல் 2 பீஸ் எடுத்துருக்கோம். இதில் ஒரு பீஸ் இப்போ இருக்குது, இன்னொரு பீஸ் எங்கிட்ட உள்ளே நிற்கிதான்னு தெரில. பெரிய டேங்க்கு அதெல்லாம் விட்டாச்சு, உள்ளே தான் இருக்கும். வந்துருங்க, பின்னாடி வருது பாருங்கள். 2 பீஸ் செனகல் எடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பர் பீஸு, இம்போர்ட்டட் பீஸ் எல்லாமே. ஹாஃப் மூன்லாம் வெறும் 50 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோங்க. ஹாஃப் மூன் 50 ரூபா. அதே மாதிரி ஃபீமேல்லாம் எடுத்திங்கன்னா 50 ரூபா. இம்போர்ட்டடு ரெயின்போ சார்க்கு எடுத்துருக்கோம். கௌரா மாலி பார்த்தீங்கன்னா 10 பேர் எடுத்தால் 150 ரூபா.
சின்ன சைஸ் கார், அலிகேட்டர் கார் எடுத்திருக்கோம். நல்லா குவாலிட்டியாக இருக்குது, இம்போர்ட்டடு. அரோவானா எடுத்துருக்கோம். ரெண்டு பீஸ் இருக்குது அரோவானா.